சரி, ஏதோ மா சுப்பிரமணியத்தை அமைச்சிட்டு அடுத்த கவர்மெண்ட் ஏதாவது அமைஞ்சுன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகலான்னா நீ மூட நம்பிக்கைகள் எதிராவா? குடும்பத்துக்குள்ளேயே குண்டு வைக்கிறியா? முதல்ல சேகர் பாபு தான் எட்டி மிதிப்பார். என்ன நினச்சின்னுக்கிற? நானே அப்படியே இந்த கட்சியுடைய வடிவத்தையே மாற்றிக்கிட்டு வரேன், இது கிட்டத்தட்ட ஒரு ஆன்மீக கட்சி மாதிரி மாற்றிக்கிட்டு வரேன், இவர் புதுசாக கிளம்பிட்டு வர்றாரு அப்படின்னு. நம்ம கட்சிக்காரர்கள் தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படின்னு குறைந்தபட்சம் திமுகவிலே அதை அமல்படுத்த தயாரா? எழிலன் சொல்கிறாரு, அதுக்கு சட்டம் கொண்டு வரணும்னு. சட்டம்லாம் வேணாம் ராசா, திமுகவிலன்னு கொண்டு வா. இவர் நம்ம புதுசாக கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு மூட நம்பிக்கை, எதை மூட நம்பிக்கைன்னு சொல்லுவீங்க? காலில் விழுறதுன்னா அது எப்போ கோயிலுக்கு போகிறது வேறு, ஜோசியர்களை போய் பார்க்கறது, பரிகாரம் பண்ணுறது, அப்புறம் என்னது குலநாச பூஜையா, ஏதோ ஒரு யாகம், இதெல்லாம் நடத்துறதெல்லாம் எதில் சேருது? தைரியம் இருக்கா? எழிலன் கண்டிப்பாரா? மூட பழக்கங்களை பிரச்சாரம் மூலியமாக தான் பண்ண முடியும். ஆனால் இங்கே பிரச்சாரம்னு ஒரு கட்சி ஒன்று இருக்குது தெரியுமா, தீக்கான்னு. அது பாதி நேரம் இல்லை, 90% நேரம் ஆளுநர் ரவியை நினச்சிக்கிட்டு இருக்குது. அப்படி இல்லைன்னா திமுகவுக்கு என்ன பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்குது. நீங்கள் திமுகக்குள்ளே உங்கள் கட்சி தலைவரை வச்சு தீர்மானம் போடுங்க, மூட நம்பிக்கைகளை ஒழிப்போம், யாரும் கயிறு கட்டக்கூடாது அப்படின்னா நேரு எடுத்துகிட்டு கையை ஓங்கிட்டு வந்துடுவார். எழிலன் பாவம் அடுத்த பிடிஆர் ஆக போகிறார். அவராவது அமைச்சர் ஆகிட்டானாரு, இவர் அது கூட ஆக மாட்டார்.
சட்டசபையில் வந்து டாக்டர் எழிலன் வந்து சொன்னதும் கொஞ்சம் பேசு பொருளாச்சு. மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக தனி சட்டம் ஏற்றணும், அதுக்கு வந்து சட்டசபையில் வலியுறுத்தினார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னொரு நம்பிக்கையில் நம்ம தலையிட முடியாது.
அந்நியார் அடிச்சே கொன்றுவாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்? உனக்கு சரி, ஏதோ மா சுப்பிரமணியத்தை அமைச்சிட்டு அடுத்த கவர்மெண்ட் ஏதாவது அமைஞ்சேன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகலான்னா நீ மூட நம்பிக்கைகள் எதிராவா? குடும்பத்துக்குள்ளேயே குண்டு வைக்கிறியா அப்படின்னு. முதல்ல சேகர் பாபு தான் எட்டி மிதிப்பார். என்ன நினச்சின்னுக்கிற? நானே அப்படியே இந்த கட்சியுடைய வடிவத்தையே மாற்றிக்கிட்டு வரேன், இது கிட்டத்தட்ட ஒரு ஆன்மீக கட்சி மாதிரி மாற்றிக்கிட்டு வரேன், இவர் புதுசாக கிளம்பிட்டு வர்றாரு அப்படின்னு. இவங்க எல்லாம் வெளியில் தான் இது, உள்ளுக்குள்ளே இந்த ஒரு காமெடி நடக்கும். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன். ஏன்? அவர் வந்து இறக்குமதி கடவுள். இறக்குமதியோ ஏற்றுமதியோ, இஸ்லாம் மதம் இறக்குமதி தானே, இங்கே உருவாச்சு, அரேபியாவில் உருவாகி அதை ஃபாலோ பண்ணி இந்தியாவிலும் இங்கே இருக்கிற ஏராளமான இந்துக்களாக இருந்தவர்கள் மற்றவர்கள் மாறி இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. இதுதானே வரலாறு. கிறிஸ்தவ மதம் இறக்குமதி தானே, இறக்குமதி செய்யப்பட்டது. ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்னு முடிவெடுக்க வேண்டியதானே. அதை விட்டு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் அப்படின்றது. ஏன் கேட்டால் விநாயகர் இறக்குமதி கடவுள்ன்றது. விநாயகரை வணங்காதவர்கள் யாராக இருக்காங்களா இந்துக்கள்?
இவர்களே இவ்வளோ பேசுகிறாரு நாகநாதன், இவர் எழிலன். ஒரு பில்டிங் கட்டினாலோ இல்லை எதாவது பண்ணாலோ விநாயகர் சிலையை வைக்காமல் இவங்க பண்ணுவாங்களா? இல்லை ஒவ்வொரு அமைச்சர், ஒவ்வொரு எம்எல்ஏக்கள், ஒவ்வொரு கட்சிக்காரங்க வீட்டுக்குள்ளே போனால் விநாயகர் சிலை இருக்காதா? விநாயகர் சதுர்த்தி இவங்க யாரும் கும்பிட மாட்டாங்களா? விநாயகர் சுழி, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்காமல் இருப்பாங்களா? ஆனால் வெளியில் ஒரு பந்தா காமிச்சிக்கிறது. ஏன்னு கேட்டால் அதுதான் அப்படி தான். ஏயா அப்போ அவங்க ஓட்டு மட்டும் உனக்கு தேவையானா அதை பற்றி பேசாதீங்க அப்படின்றது. அதே மாதிரி தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம். ஏன்? அது வந்து எது அது ஆரியர்கள் நான் அது அதுன்றது. அப்போ நீங்கள் கொண்டாடுறீங்க, யாருமே கொண்டாடலையா? நீங்கள் உங்கள் வீடுலாம் அன்றைக்கி இருளடைந்து இருக்குமா தீபாவளி அன்றைக்கி? இப்போ பேசுகிற திமுகவினர் வாழ்த்து சொல்லாத முதல்வர் மற்ற எல்லோருடைய வீடுகளும் அன்று இருளடைந்து இருக்குமா? இல்லை வழக்கமான நிகழ்வுகள் தான் இருக்குமா? பட்டாசு வெடிக்க மாட்டிங்களா? இல்லை அன்றைக்கி பலகாரங்கள் செய்ய மாட்டிங்களா? கோயிலுக்கு போக மாட்டிங்களா? புது ஆடை உடுத்த மாட்டிங்களா? தீபாவளிக்கு போனஸ் கொடுக்கலையா? தீபாவளி ஒரு கமர்ஷியல் பண்டிகையாக மாறலையா? அப்போது தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? தீபாவளியில் இவ்வளோ பண்ணுவீங்க. ஓ, நீங்கள் உங்களுக்கு நான் கொண்டாட மாட்டேன்னா வாழ்த்து சொல்ல மாட்டேன். மற்றவர்களும் நம்ம கட்சிக்காரர்கள் கொண்டாடக்கூடாது. குறைந்தபட்சம் நம்ம கட்சிக்காரர்கள் தீபாவளி கொண்டாடக்கூடாது. ஏன்னா அது வந்து இந்த மாதிரி விஷயம், அதனால் வந்து நாங்கள் கொண்டாட மாட்டோம் அப்படின்னு குறைந்தபட்சம் திமுகவிலே அதை அமல்படுத்த தயாரா? எழிலன் சொல்கிறாரு அதுக்கு சட்டம் கொண்டு வரணும்னு. சட்டம்லாம் வேணாம் ராசா, திமுகவிலன்னு கொண்டு வா. நீங்கள் சட்டம் போட்டு எதாவது பண்ண முடியுமா? அவரவர்கள் நம்பிக்கைகளை மதிப்பது தான் வேற்றுமையில் ஒற்றுமை. இவர் நம்ம புதுசாக கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு மூட நம்பிக்கை, எதை மூட நம்பிக்கைன்னு சொல்லுவீங்க? காலில் விழுறதுன்னா அதை அப்போ அது இதை கொண்டு போய் கொடுக்குறீங்களா? புக்கு தானே கொடுக்க சொன்னார், அப்புறம் எதுக்கு சால்வை கொண்டு போய் கொடுக்குறீங்க? அதுக்கு பேர் என்ன? ஒரு ஊராக சுற்றின்னு இருக்கீங்களே. கோயிலுக்கு போகிறது வேறு, ஜோசியர்களை போய் பார்க்குறது, பரிகாரம் பண்ணுறது, அப்புறம் என்னது குலநாச பூஜையா, ஏதோ ஒரு யாகம், இதெல்லாம் நடத்துறதெல்லாம் எதில் சேருது? தைரியம் இருக்கா? எழிலன் கண்டிப்பாரா? அப்போ நம்பிக்கைகள் என்பது அவரவர் சார்ந்த விஷயம். இன்னொன்று மத நம்பிக்கை என்பது நம்ம ஜீனில் ஊறினது. இயற்கையை வணங்க ஆரம்பித்தோம், அப்புறம் இயற்கையிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி தனிநபர் கடவுள்கள், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா மாறி அது ஒவ்வொரு மதத்துக்கு ஏற்ற மாதிரி வந்தது. இப்போ அரேபியாவில் எனக்கு என்னென்னு தெரிஞ்சிருந்தவங்களெல்லாம் ஒரு நெறிப்படுத்தணும்னு நபி இஸ்லாம் மதத்தை சொன்னார். கடவுள் பேர் அல்லாஹ் வந்து எனக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி குரான் இறக்கப்பட்டது ரமலான் மாதத்தில். அது இஸ்லாம் மதமாக இருக்குது. இயேசு உங்களுக்காக நான் பாவங்களை சுமக்கிறேன், நம்ம இப்படி வாழணும்னு அவர் சொன்னார். அவரை பின்பற்றி கிறிஸ்தவ மதம் இருக்குது. கிறிஸ்தவ மதத்தில் 2-3 பிரிவுலாம் இருக்குது. இதுதான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நீங்கள் போயிட்டு கேலியோ கிண்டலோ பண்ணி மாற்றவே முடியாது.
மூட பழக்கங்களை ஒழிப்பதும் அப்படி தான். மூட பழக்கங்களை பிரச்சாரம் மூலியமாக தான் பண்ண முடியும். ஆனால் இங்கே பிரச்சாரம்னு ஒரு கட்சி ஒன்று இருக்குது தெரியுமா, தீக்கான்னு. அது பாதி நேரம் இல்லை, 90% நேரம் ஆளுநர் ரவியை நினச்சிக்கிட்டு இருக்குது. அப்படி இல்லைன்னா திமுகவுக்கு என்ன பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்குது. அதனுடைய பிரச்சாரகர்கள் பலரும் திமுக அமைச்சர்களை, முதல்வரை, சின்னவரை எப்படி புகழ்ந்து பேசலான்றதில் தான் நேரத்தை செலவழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டாஸ்மார்க் பிரச்சனையாக, டாஸ்மாக்கை விட லைப்ரரி அதிகமாக இருக்குன்னு அந்த மாதிரி முட்டு கொடுக்குற வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் வேலை என்ன? சமூக சீர்திருத்த இயக்கமாக பெரியார் திராவிடர் கழகத்தை நடத்திய பொழுது இவர்களால் அதை முடியல. நம்ம ஆட்சியில் வரணுன்றதுக்காக தான் திமுக வெளியே வந்துச்சு. என்னமோ சொல்கிறாங்க, பெரியார் வந்து மணியம்மையை கல்யாணம் கட்டிட்டார், அதனால் நாங்கள் கண்ணீர் துளிகளாக வெளியே வந்து அந்த உருட்டுலாம் உருட்டிட்டு வந்தாங்க. அந்த உருட்டுலாம் கிடையாது. ஆட்சியில் பங்கு, தேர்தல் ஜனநாயகத்தில் இறங்கணும். இவர் கூடயே இருந்துக்கிட்டா இவர் வருஷம் பூரா சுற்றுப்பயணம் பண்ணிட்டு அங்கே 4 நாள் 8 நாள் வாங்கின்னு இதே பிரச்சாரம் இப்படியே போனால் எவ்வளோ நாளைக்கு தானே இப்படியே இருக்கிறது? நம்மளும் தேர்தலில் கட்சி ஆரம்பித்து தேர்தலில் போட்டிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேணாவா? அப்படி ஆரம்பித்தது தான் திமுக. அது வழி வழியாக அப்படியே மாறி மாறி அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த விவகாரம் இப்போ எழிலன் சொல்கிறாரு, மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்குன்னா மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்கு நீங்கள் சட்டம் போட்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
கலைஞர் வந்து ஏற்கனவே 2011 சட்டம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வழியில தான் அவர் சொல்கிறாரு தான் சொல்கிறார்.
கலைஞர் ஒரு அமைச்சர் பொட்டு வச்சதுக்கே குதிச்சார், தீ மிதிச்சதுக்கு பயங்கரமாக குதிச்சார். என்ன ஆச்சு? அவரே லாஸ்ட்டில் மஞ்சள் துண்டு எதுக்கு போட்டார்னா இன்ன வரைக்கும் பதில் இல்லை. நீட் ஒழிப்பு ரகசியம் மாதிரி கலைஞர் மஞ்சள் துண்டு போட்டதுக்கு இன்னை வரைக்கும் அதுக்கான ரகசியத்துக்கு விடையே கிடையாது. ஏன் போட்டார்? விடையே கிடையாது. அதனால் இவர் மூட நம்பிக்கையை ஒழிக்கிறேன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் எழிலன் சார். நீங்கள் திமுகக்குள்ளே உங்கள் கட்சி தலைவரை வச்சு தீர்மானம் போடுங்க, மூட நம்பிக்கைகளை ஒழிப்போம், யாரும் கயிறு கட்டக்கூடாது அப்படின்னா நேரு எடுத்துகிட்டு கையை ஓங்கிட்டு வந்துடுவார். யாரும் கயிறு கட்டக்கூடாது, யாரும் காலில் விழக்கூடாது, யாரும் ஜோசியம் பார்க்கக்கூடாது, யாரும் தேவையில்லாத விஷயங்கள் பண்ணக்கூடாது, கடவுளை வணங்குங்க, கோயிலுக்கு போங்க, வணங்குங்க, ஆனால் மற்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு எழிலனுக்கு சொல்ல தைரியம் இருந்தால் பண்ணட்டும். ஏன்னா குளிகையிலலாம் குளிகையை ஏதோ சொன்னாங்க, அந்த நேரத்தில் பதவி ஏற்றாங்களாம். ஏன்னா வெற்றி தொடரும். பதவி ஏற்கிறதுக்கு நல்ல நேரம் பார்க்குறது ஒன்று, நல்ல நேரத்துலேயே ஒரு நல்ல நேரம் இருக்கான், எனக்கு தெரில, கேட்டால் அது ரொம்ப நல்ல நேரம், நல்ல நேரம் ஸ்கொயர் அது. அப்போ அதில் பதவி ஏற்றா அப்படியே வெற்றி தொடர்ந்துக்கிட்டே இருக்குமா. இவங்களா வந்து இது பண்ண போகிறாங்க. அதனால் எழிலன் பாவம் அடுத்த பிடிஆர் ஆக போகிறாரு. அவராவது அமைச்சர் ஆகிட்டானாரு, இவர் அது கூட ஆக மாட்டார். அந்நியார் கோச்சிக்குவாங்க, குடும்பத்துடைய கோபத்துக்கு ஆளாயிடுவார். யார் அவன்? சேகர் பாப்பா பாரு எப்படி இருக்காப்புல, நல்லா பட்டை அடிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு விட்டால் அப்படியே அதை வந்து ஒரு பாஜக மாதிரியே கொண்டு போகலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. இவர் என்ன பெரியார் கொள்கையெல்லாம் பேசிக்கிட்டு இது பண்ணுறாரு. இவர் யாருங்க அவர்? அடுத்த தடவை சீட்டு கொடுக்காதீங்க அப்படின்ற லெவலுக்கு போகும்.